அனைவருக்கும் வணக்கம். இதுதான் எங்களோட மாடி, எங்களோட வீட்டு தோட்டம். நாங்கள் இந்த முறை பூசணி கொடி, தக்காளி மரங்கள்லாம் வச்சிருக்கிறோம். இன்றைக்கு பூசணி கொடி வளர்ந்துட்டு வெட்ட போகிறோம். ஏனென்றால் எனக்கு பூ பூத்திருக்குது. இந்த இலையில வெட்டினா தானே அந்த காய்கள் வந்து எங்களுக்கு நல்லா பெருசாக வருமா, பயனுள்ளதாக எடுக்கலாம். அப்போ நாங்கள் இந்த பூசணி இலையை வெட்டுறோம், வெட்டி எடுக்கிறோம். பெருசாக வளர்ந்துட்டுது. இப்போ பார்த்துருக்கோம்னா நல்லா படர்ந்துட்டுது. அப்போ நாங்கள் இந்த ஒரு பெரிய ஒரு சாடிக்குள்ளே தான் இந்த பூசணி கொடியையும் வாழைக்குட்டி ஒன்றும் மற்றது போஞ்சிக்காய் கொடியை கொண்டு வச்சிருக்கிறோம். இந்த பெரிய சாடி தானே, எங்களுக்கு போதிய இடவசதியும் குறைவு. இதெல்லாம் உடுப்பும் காய போடுறது. அப்போ சின்ன ஒரு தோட்டமாக செய்திருக்கிறோம். எங்களுக்கு நல்லது, தேவைக்கு எடுக்கலாம். அதனால் பார்த்தீர்களானால் இந்த பூக்கள் நிறைய பூக்கள், ரெண்டு நாலு பூக்கள் பூத்திருக்கு. பூசணிக்காயும் வந்திருக்கின்றது. இப்போ பார்த்துருக்காங்க, பார்த்தீங்களா, இந்த நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கின்றது. அப்போ கொடி நல்லா படர்ந்து வளர நாங்கள் இலையை வெட்டுறது பெட்டர். நல்லா பார்த்துருக்காங்க. இது எங்கட மல்லிகை மரம் நல்லா பெருசாக இருந்தது. நாங்கள் இப்போ வெட்டிட்டோம். வெட்டி இப்போ 2 கிழமை தான் இப்போ தழைச்சி வருகிறது. ஏனென்றால் முதல் பூத்தது, புற பூக்குதே இல்லை. என்ன போட்டாலும் இது என்ன மல்லிகை பூக்குறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்க, என்ன போட்டால் பூக்குமெண்டு. நாங்கள் எல்லாம் போட்டு பார்த்துட்டு அவங்களோட பூக்கெல்லாம் வெட்டி விட்டுருக்குறோம். பார்ப்போம், இனி எங்களுக்கு வளர்ந்து பூக்குமெண்டு நம்புகிறோம். இது எங்களோட மல்லிகை மரம் வெட்டினது. இஞ்சால எங்களோட புரியாணி மரம் நாங்கள் ஒரு சின்ன மரமாக காட்டினாங்க. இப்போ நல்லா வளர்ந்துட்டுது. தேவைக்கு நாங்கள் பிடுங்கலாம். நல்ல பெரிய மரமாக வளர்ந்துட்டு. இது தக்காளி மரங்கள் இப்போ தான் பூத்து கொண்டிருக்குது. கற்பூரவள்ளி ஒரு சின்ன மரமாக கொண்டு வந்து வச்சு நாங்கள். அது இந்த வெக்கைக்கு நல்லா வருங்க, நல்லா படர்ந்து நல்லா. இது இருமல் சளி போன்றவற்றுக்கு நாங்கள் பாவிக்கலாம். இதுவும் ரெண்டாவதுங்களை கற்பூரவள்ளி மரம். இது ரோஸ்மேரி மரம். இது ஜெர்மன் நாட்டு மல்லிகை வாங்கி வச்சிருக்கிறோம் நாங்கள்.
பார்த்துருக்கலாம்னா இது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு என்னுடைய ஃப்ரெண்ட் தான் தந்தவன் இந்த கத்தாழை மரம். ஒரு சின்னன வளர்ந்துட்டு நல்லா. ஆனால் இது கத்தாழை நெல்லம் ஜூஸ் அடிச்சும் குடிக்கலாம் வட்டி. மற்றது இது முகத்துக்கும் பேசியல் செய்கிறதுக்கும் பாவிக்கிறவ. நாங்கள் இதை அந்த ஏதாவது சின்ன கத்தி வெட்டி வெட்டு காயங்கள் நெருப்பு சுட்ட புண்ணில் இந்த இதை போட்டுட்டு விட்டால் அது மாறிடும் டப்பண்டு. வீட்டில் எங்களுக்கு அவசரத்துக்கு இது உதவியாக இருக்கும். குளிர்காலத்தில் வீட்டுக்குள்ளே தான் வைக்கணும், அப்படி இல்லை வெளியில் வச்சு அழுகிடும். இதுக்கு சரியான வெக்க தான் தேவை இதுக்கு. இப்போ என்ன வெக்க காலம் என்றபடியால் நாங்கள் இதை வெளியில் வச்சிருக்கிறோம். தேவையில்லை. மாதத்துக்கு ஒருக்கா விட்டாலே காணும். தண்ணி கிடக்க விட்டாலும் அழுகி பட்டு இல்லாமல் போடும். தண்ணியும் அளவோடு தான் இதுக்கு விடணும். இது கத்தரி மரம். பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் வந்திருக்கின்றது. இதுங்களுக்கு ஒரு தெரிஞ்ச ஆக்கள் மிளகாய் கண்டு தெரியக்க இதையும் சேர்த்து ஒரு தக்காளி மரமும் தந்தவன். நல்லா வந்திருக்கு இந்த முறை எங்களுக்கு. நான் அதை கத்தரிக்காய் வைக்கிறேன், இந்த முறை தான் வச்சு பார்த்து நாங்கள் பரவாயில்லை. இது ரெண்டாவது எங்களோட பிரியாணி மரம், ரெண்டாவது பிரியாணி மரம். அதுவும் நல்லா வளர்ந்துருக்குது. தக்காளி இது நல்லா காய்ச்சி நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ இருக்கு கொஞ்சம் காயல். இது மிளகாய், இது ஜெர்மன் கடையில் வேண்டிய மிளகாய் மரம். பெருசாக உரைப்பில்லை, ஆனால் பாவிக்கலாம். இது உரைப்பான மிளகாய் மரம். வேர்ப்பையும் ஒரு பழம் வந்திருக்கின்றது. இது கீரை நாங்கள் நிறைய எடுத்துட்டோம். அதால் கொஞ்சம் வெயில் பட்டு வாடிட்டுது. இதுதான் எங்களோட வீட்டு சிறிய வீட்டு தோட்டம். இந்த முறை இவ்வளோ வந்தால் எங்களால் வைக்க முடிஞ்சது. அடுத்த முறை பார்ப்போம், வித்தியாசமாக மரக்கறிகள் வேண்டி வைக்க வேண்டியிருக்கின்றோம். வல்லாரையும் சின்ன வந்து கொண்டு இருக்கின்றது. அது வளர்ந்த அப்புறம் உங்களுக்கு காட்டுறோம். இது எங்களோட வாழைக்குட்டி இப்போ வந்து கொண்டு இருக்கின்றது. எங்களோட வீட்டு தேவைக்கு இலைகள் எடுக்கலாம். நன்றி, வணக்கம்.